ஏன்னா கவர்னர் எப்படி சார் எல்லாத்தையுமே 4 தடவை அதுக்கப்புறம் மேடை ஏறி வேறு வேறு நிகழ்ச்சிகளில் பேசுகிறார், கிண்டலும் கேலி சீண்டி பார்க்குறதுன்னு எல்லாத்தையும் பேசுகிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்பு நான் மதிக்கிறேன், என் மனசாட்சிப்படி நடந்தேன், நான் எடுத்த முடிவு சரிதான், நான் அப்பீல் போவேன், ஏதாவது ஒன்று பேசியிருக்காரா? பேசல. ஆனால் அந்த தீர்ப்பை சீண்டி பார்க்குற மாதிரி, அந்த தீர்ப்பை இருந்து திசை மாத்துற மாதிரி, அல்லது அந்த தீர்ப்புக்கு பிறகும் தனக்கு அதிகாரம் இருக்கிற நிலைநாட்டுற மாதிரி இவ்வளோ அவசரமாக ஒரு மாநாட்டம் நடத்துறாரு. அடுத்த சில்மிஷம் எங்கே தெரியுமா தொடங்குது? அஃபிஷியலாக அறிக்கை வந்தது நேற்று ராஜ்பவன்லேருந்து, இந்த மாதிரி 2 நாள் ஊட்டியில் மாநாடு நடக்குது, துணை ஜனாதிபதி தொடங்கி வைக்கிறாருன்னு. அதுக்கு 2 நாள் முன்னாடியே தினத்தந்தியில், முக்கியமான பத்திரிகையான தினத்தந்தியில் 8 கால செய்தி போடுறான் ஃப்ரண்ட் பேஜில். துணைவேந்தர்கள் மாநாடு நடக்க போது ஆளுநர் கூட்டுகிறார், துணை ஜனாதிபதி வர அவருடைய பயண விவரங்கள், எத்தனை மணிக்கு தொடங்கி வைக்கிறார், எங்கே அவர் போகிறார், எங்கே தங்குறார், எப்படி போறாருங்கிற வரைக்கும் டீட்டெயில்டு ரிப்போர்ட் வருது. இதைத்தான் ராஜ்பவன் கசிய விடுற செய்தின்னு சொன்னேன். இதெல்லாம் சில்மிசம் சேஷ்டை. அப்போ ஆழம் பார்க்கறது, இப்படி ஒன்று விட்டு பார்ப்போம், ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அரசியல் பண்ணுற இடமா சார் கவர்னர் மாளிகை? நீங்கள் எல்லாம் சேர்ந்து எதை சார் நாசம் பண்ணுறீங்க? அந்த துணைவேந்தர்கள் 4 நாள் நிம்மதியாக தூங்கியிருப்பாங்களா சொல்லுங்க? போலாமா வேணாமா? நம்மளை யார் கட்டுப்படுத்துறா? அப்பாயின்மெண்ட் ஆர்டரை முதலமைச்சர் கொடுக்க போறார், ஆனால் வேந்தருங்கிற முறையில் நம்மளை அவரும் கட்டுப்படுத்துவார். யார் சொல்றதை கேட்கறது, யார் சொல்றதை கேட்கணும்? சுய புத்தியுள்ள எவரும் போக மாட்டாங்கன்னு டிஆர் பாலு வேற சொல்றார். தூங்க விடுறீங்களா? பல்கலைக்கழக நிர்வாகத்தை பார்க்க விடுறீங்களா? 2 பேருக்கும் சம பொறுப்பு இருக்கு. இப்போ முதல் தப்பு நான் எங்கே சொல்வேன்னா, குஜராத்லேயே வேந்தர் முதலமைச்சர் தான் மசோதா நிறைவேற்றி அமலில் இருக்குல்ல. அப்போ இந்த மசோதாவை முதல்ல எழுத ஆரம்பிச்சது யார்? தமிழ்நாடு அரசின் சார்பாக உயர்கல்வித்துறையில் தான் அது ரெடி ஆகிருக்கும். சட்டத்துறையினுடைய உதவியோடு இந்த மசோதா எழுத ஆரம்பிச்சிருப்போம். ஒரு எஸ்ஓ ஆரம்பிச்சிருப்பார், ஒரு அண்டர் செக்ரட்டரி, அப்படி தான் வந்திருக்கும். ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அதில் கரெக்ஷன் எதெல்லாம் போடலாம், எதை சேர்க்கலான்னு ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கணும். நடக்கலைன்னா நீங்கள் வெக்கப்படணும், முதலமைச்சர் உட்பட. அப்போது இதில் என்ன கொண்டாந்துருக்கீங்க? துணைவேந்தரை நியமிக்கிற நீக்குகிற அதிகாரம் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், பதிவாளரும் அதெல்லாம் சேர்ந்து வந்துடுது. அப்போ வேந்தரா யார் இருப்பா? ஏற்கனவே இங்கே சில்மிஷம் பிடிச்ச ஒருத்தர் இங்கே ஆளுநர் பதவியில் உட்காந்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துகிறார், அந்த கவர்னர் மாளிகைக்குரிய அந்த மாண்பையும் கெடுக்கிறாரு. அப்போ நம்ம முழுமையான மசோதாவாக இது இருக்கணும்னா வேந்தர் பதவியும் அவரிடமிருந்து பறிக்கிறது தான், அல்லது அவரிடமிருந்து எடுப்பது தான் முழுமையான நிர்வாகத்திற்கு, ஒரு என்ன சொல்றது, அர்த்தமுள்ள நிர்வாகத்திற்கு, ஒரு சீரான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கும்னு முதல்ல முதலமைச்சர் யோசிச்சிருக்கணும்ல.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Na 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 Presta.